எங்களோட கடைக்குட்டியான நாராயண் Jagadeesan தமிழ்நாடு டீமோட pillar, I P L player, K K R C S K டீம்ஸ்ல இருந்திருக்காரு. வணக்கம் ஜக்கி.
வணக்கம் முத்துனா. கிரவுண்ட் வந்து குடு காட்டுது செவன்டி மீட்டர்ஸ், பட் ஆனால் அடிக்கிற அடி பார்க்கும்போது இன்னும் ஐம்பது மீட்டர் அட்டு தான் இருக்கு பவுண்டரி லைன்லாம்.
இப்போ அவருக்குள்ள இருக்கிற கோயம்புத்தூர் வெளியே வந்துச்சு, பிஎஸ்ஜி காலேஜ் ஐம்பது மீட்டர் ஆட்டம் இருக்குதுங்க.
கேகேஆர் டீமே இந்த மாதிரி ரொம்ப ஃபியர்லெஸ்ஸாக ஆடுவாங்க. அது போன வருஷம் அந்த டீமில் இருக்கும்போது ஒன்னே தான் சொன்னாங்க, இப்போ நெட்டில் நீ நாளைக்கு மேட்ச்சில் போய் ரிவர்ஸ் ஸ்வீப் இல்லை ஸ்வீப் அடிக்கிறேன்னா நீ முன்னாடி நெட் செஷன் என்ன பண்ணுறேன்னா பால் எங்கே பிச் பண்ணாலும் நீ ஸ்வீப் தான் அடிக்கணும், எங்கே பிச் பண்ணாலும் ரிவர்ஸ் ஸ்வீப் தான் அடிக்கணும். இந்த மாதிரி தான் ப்ராக்டிஸே பண்ணுவாங்க. நானே எனக்கு ஒன்னே மட்டும் எப்போதும் தோணிருக்கு, நிறைய பேர் இப்படி சொல்லுவாங்களே அந்த பால் ஃபுட்பால் ஆட்ட தெரியுது. நானும் நிறைய பேட்டிங் ஆடி இருக்கேன், பட் எனக்கு எப்போதும் பால் பெருசான மாதிரியே தெரிஞ்சது இல்லையா.
இல்ல
நல்ல கேள்வி, நானும் நிறைய தடவை கேட்டிருக்கேன்.
இல்ல இல்ல அது வந்து ஃபுட்பாலுன்றது வந்து ஒரு இந்த டேர்ம் தான் அது. அதாவது அஹ், ஒரு கலோக்கியல் டேர்ம். அதாவது என்னன்னா, உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஸ்டேஜ்ல நீங்க அந்த விக்கெட்ல யூஸ் ஆயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எங்க போட்டாலும் அடிக்கலாம் மாதிரி தெரியும், அந்த ஒரு ஃபீலிங் வரும்.
இல்ல பால் ஃபுட்பால் மாதிரி தெரிஞ்சா காலை வச்சு ஏத்திர போறாங்க, அடிதான் படும். ஏங்க அந்த சங்கிலிலாம் உண்மையிலே தங்கமா? அவர் போட்டிருக்காரு, நாலஞ்சு சங்கிலி வச்சிருப்பாரு அவரு ரசல்லாம்.
உண்மையிலே தங்கம் தாங்க அவங்க. இவ்வளோ ஹெவியாக இருக்குன்னா அவங்க நல்லா வேர்த்திருக்கும். மேட்ச்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அப்போ ஓடும் போதுல சக்கு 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 சக்குன்னு சத்தம் வேற வரும். ரசல் வந்து அவரும் ரொம்ப ரொம்ப அவர் எப்படின்னா இந்த ஊசிலாம் பக்கத்தில் கொண்டு போனால் அப்படியே பயந்து ஓடிடுவார், அந்த மாதிரி கேரக்டர் அவர்.
யாரு ஆண்ட்ரே ரசலா? உங்களுக்கு தெரியுமா, நானே அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சிருந்தாரு பேக் இன் the nineties.
ஆக்சுவலாக நேற்று தான் அவரோட ஒரு ஃபோட்டோ பார்த்தா அப்படியே ஒரு தமிழ் ரவுடி மாதிரி இருந்தார்.
யார் நானி?
அப்பா
இல்லை இல்லை கூச்சம்னு சொன்னால் கோயம்புத்தூர் தாங்க. என்ன பாருங்க ரொம்ப கூச்சப்படுறேன் உங்க முன்னாடிலாம் நான் உட்காரத்துக்கு.
ஒன்றரை ஊர்ல எப்பவுமே அப்படிதான்.
மூன்றரை ஊர்ல என்ன நடக்கும்?
நானே சார் அது நம்ம ஊர், மறந்துடாதேங்க.
ஆ, நம்ம ஊர் கரெக்டு.
இவர் எப்படி கோயம்புத்தூர்?
எனக்கு கோயம்புத்தூர் ரூட்ஸ் இருக்கே, நான் அங்கே இருந்திருக்கேனே.
என்ன ரூட்டு? ஜோ ரூட்டா?
நான் அங்கே இருந்து நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் ஆடி இருக்கேங்க கிரிக்கெட்டு.
ஓ வாவ், அங்க பாருங்க பாலிவுட் பாஷா அவர் தான் ஷாருக் கான்.
ஆ
அவர் மாதிரி ஏதாவது மிமிக்ரி பண்ணி கொடுங்களேன் ப்ளீஸ் நானி.
நீங்க பேசிருக்கீங்களா கேகேஆர் டீம்ல அவரோட?
ஓ போன வருஷம் ஒரு மேட்ச்க்கு வந்திருந்தாரு, ஃபுல் நைட்டுங்க, செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் அவரோட இருந்தது. மேட்ச்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆஃப்டர் பார்ட்டி இருந்தது. அவர் ஒரு மணிக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருங்க. காலங்காலத்தில் ஆறு மணி வரைக்கும் அவர் மட்டும் டான்ஸ் ஆடினார், எல்லாம் அவர் பாட்டுக்கு. நான் வந்து ரெண்டு மணிக்கு ரூமுக்கு போகலான்னு இருந்தேன், பட் அவர் ஆடுறதை பார்த்துட்டு மூணு மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஒரு டிஸ்கோவில் சேரை போட்டு உட்காந்து அவருக்கு முன்னாடி உட்காந்துட்டோம் அப்படியே பார்த்துன்னு.
அப்பா பாருங்க, இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் விஷயங்கள்லாம் உங்களுக்கு Jagadeesan மூலமா Star Sports Tamil மட்டும்தான் கிடைக்கும்.
ஷுவர் இந்த பால் சிக்ஸ் நான் ப்ரெடிக்ட் பண்ணுறேங்க கண்டிப்பாக.
சரி, சிக்ஸ்ன்னு சொல்றீங்க, என்ன பால் போடுவார் போலரு?
Slow bouncer. அந்த ஃப்ரீ ஹிட்ல வந்து நம்மளுக்கு தெரியும் நம்ம நெட்ஸ் ஆடுற மாதிரி ஆகிடும், அவுட் ஆனாலும் நம்மளை வெளியே அனுப்ப முடியாதுன்னு ஒரு ஃபீல் வந்துடும். ஸோ கண்ணை மூடி நான் எங்கே வேணாலும் பேட்டை விடலான்னு ஒரு ஃபீல் வந்துரும்னு நினைக்கிறேன்.